போரில் கர்ணன் வீழ்ந்த பிறகு குந்தியின் மூலம் கர்ணன் தனது அண்ணன் என்று தெரிந்து கொண்ட அர்ஜுனன் கோபமாக கிருஷ்ணரை நோக்கி, கண்ணா, உனக்கு கர்ணன் என் அண்ணன் என்று தெரியுமல்லவா? அதை என்னிடம் மறைத்து என் அண்ணனையே கொல்ல வைத்து விட்டாயே. உன்னால் என் அண்ணனை கொன்றேனே, நான் பெரும் பாவி ஆயிற்றே, உன்னால் தானே நான் கொன்றேன் எனக் கதறினான். அதற்கு கிருஷ்ணர், பார்த்தா, ஏற்கனவே இறந்த ஒருவனை கொன்றுவிட்டு நான் கொன்றேன், நான் கொன்றேன் என்று இருமாப்பு கொள்ளாதே. கர்ணனை கொல்லும் வீரம் உன்னிடமில்லை. உனக்கு முன்பே 6 பேர் அவனை கொன்றுவிட்டனர் என்றார். அதற்கான காரணத்தை கூறத் தொடங்கினார். கர்ணன் எய்திய அம்பு பிராமணரின் பசுவை கொன்றது. அவன் அறியாமல் செய்த தவறாகினும் பிராமணர் கர்ணனை மன்னிக்க மனமின்றி உதவியற்ற நிலையில் ஒரு நாள் கொல்லப்படுவாய் என சபித்தார். பிராமணன் என்று பொய் கூறி பரசுராமரிடமிருந்து வித்தைகளை கற்றுக்கொண்டதால் நீ கற்றுக்கொண்ட அனைத்தும் முக்கிய வேளையில் மறந்து போகும் என சபித்தார். பூமியில் சிந்திய நெய்யை பூமாதேவிக்கு வலிக்கும் வகையில் பிழிந்து எடுத்ததால் கோபம் கொண்ட பூமாதேவி தக்க சமயத்தில் உனது தேர் மண்ணில் புதையும் என சபித்தாள். கர்ணனின் கவச குண்டலங்களை இந்திரன் யாசகம் பெற்றுச் சென்றான். குந்தி தேவி கர்ணனிடம் அர்ஜுனன் மீது நாகஸ்திரத்தை ஒருமுறைக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது என்றும் பாண்டவரில் மற்ற நால்வரை கொல்வதில்லை என்ற வரத்தையும் பெற்றாள். போர் உக்கிரமாக நடைபெறும்போது கர்ணனின் தேர் சிக்கிக் கொள்ள சக்கரத்தை எடுக்குமாறு சல்லியனை கர்ணன் பணிக்க, அது என் வேலை அல்ல என்று தேரோட்டி சல்லியன் இறங்கி சென்று விட்டான் என்று கூறி முடித்தான் கிருஷ்ணன்.